السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனுடைய விளக்கத்தை இந்த தொடர் வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ச்சியாக படிப்பதற்கும் அமல் செய்வதற்கும் அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்றைய இந்த வகுப்பில் சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். லைஸல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப் ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. கிழக்கு மேற்கு பக்கம் உங்கள் முகங்களை நீங்கள் திருப்புவது நன்மையாகாது. கிழக்கு மேற்கு பக்கமாக உங்களுடைய முகங்களை திருப்புவது மட்டும் நன்மையாகாது. மாறாக அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் நபிமார்களையும் நம்புவோரும் தான் விரும்பும் செல்வத்தை அல்லாஹுக்காக நெருங்கிய உறவினர், அனாதைகள், வறியோர், வழிப்போக்கர், யாசிப்போர் ஆகியோருக்கும் அடிமை அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் வழங்கி தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுப்போரும், வாக்குறுதி அளித்தால் தமது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோரும், வறுமை துன்பம் போன்ற வறுமை துன்பம் போர் போன்ற நிலைமைகளின் போது சகிப்புத்தன்மையோடு பொறுமையோடு இருப்போரும் நன்மை செய்பவர்கள். அவர்கள்தாம் உண்மை உரைத்தவர்கள், அவர்களே தக்குவா உள்ளவர்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்கு மிகவும் ஒரு ஒரு பொருத்தமான வசனமாக இந்த வசனம் காணப்படுகிறது. இந்த வசனத்திலே பல்வேறு விஷயங்களை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறார். முதலாவதாக, இந்த தொழுகையில் கிழக்கையும் மேற்கையும் கிப்லாவுடைய விஷயத்தை அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான். அதாவது யூதர்கள் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம், கிபிலா மாற்றப்பட்ட விஷயத்தில் நடந்து கொண்ட முறைகள், அது பற்றி அவர்கள் செய்த விமர்சனங்கள், கருத்துக்கள் எல்லாம் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், நீங்கள் கிழக்கை மேற்கை நோக்குவதில் நன்மை இல்லை. இப்போ கிழக்கை மேற்கை நோக்குவதும் நன்மையில் உள்ள ஒன்றுதான், ஆனால் அதில் மட்டும்தான் நன்மை இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறாகும். உண்மையான நன்மை அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈமானுடைய அடிப்படைகளை நம்ப வேண்டும். ஈமானுடைய அடிப்படைகளாக இந்த வசன இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா அல்லாஹுவை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, மலக்குகளை நம்புவது, வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவதாகிய ஐந்து விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இப்போ ஈமானுடைய அடிப்படைகள் ஆறு. ஆறாவது கலா கதிர், நம்பிக்கை. ஆனால் இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா ஈமானுடைய ஐந்து அடிப்படைகளை சொல்லிக்காட்டி அந்த ஐந்து அடிப்படைகளை நம்புவது உண்மையான பிர், உண்மையான நன்மை என்பதை சொல்கிறார். நன் அந்த நம்பிக்கையோடு இல்லாமல் அல்லாஹு தஆலா வெளிப்படையாக நமக்கு சொல்லித்தரக்கூடிய மார்க்க சட்டங்களையும் நாம் எடுத்து நடக்க வேண்டும். ஏழைகளுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து வாரி வழங்குவது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத் கொடுப்பது, வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, பொறுமை என்கிற எல்லா விதமான அமல்களையும் செய்வதிலேதான் நன்மை இருக்கிறது. அப்போ ஒன்று ஒரு பக்கம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஈமான், இரண்டாவது அமல் சாலிஹாத். இந்த இரண்டையும் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி, இந்த இரண்டை எடுத்து நடப்பதன் மூலம்தான் ஒருவர் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை சொல்கிறார். ஈமானோடு மாத்திரம் இருந்து விடுவதால் நன்மை கிடைக்காது, அல்லது அமல்கள் மட்டும் செய்வதால் நன்மை கிடைக்காது. ஈமானும் அமலும் சேர்ந்திருக்கிற போதுதான் நன்மை உருவாகும், நன்மை கிடைக்கும். அதுதான் உண்மையான நன்மை என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வெளிப்படையான அமல்களை நாம் செய்கிற அதே நேரத்தில் நம்முடைய உள்ளங்களை நாம் கவனித்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தையும் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே நமக்கு உணர்த்துகிறார். அதிகமான மக்கள் தங்களுடைய உள்ளத்தை பற்றி யோசிப்பதில்லை, சிந்திப்பதில்லை. வெளிப்படையான அமல்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருகிறார்கள். அதனால் சமுதாயத்தில் இந்த அமல்களின் மூலம் ஏற்படுத்தப்பட வேண்டிய மாற்றங்களை நாம் காண்பது அரிதாக இருக்கிறது.
இப்போ இந்த வசனத்தை நாம் படித்து பார்க்கிற போது வெளிப்படையான அமல்களுக்கு நாம் முக்கியத்துவம் தருவது போல நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கான முக்கியத்துவமும் நாம் தர வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை நாம் கவனமாக படித்து பார்க்கிற போது ஈமானுடைய அர்க்கான்கள் ஐந்து சொல்லப்படுகின்றன. அந்த அர்க்கான்களில், அர்க்கான் என்றால் அடிப்படைகள், தூண்கள். ஈமானுடைய ஐந்து அடிப்படைகளில் மிக பிரதானமாக முதன்மையாக இருப்பது அல் ஈமானு பில்லா என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. ஏனென்றால் ஆரம்பிக்கிற போதே மன் ஆமன பில்லாஹி என்று ஆரம்பிப்பதை நம்ம காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இரண்டாவதாக வல் யௌமில் ஆஹிர் என்று சொன்னதிலிருந்து மறுமை பற்றிய நம்பிக்கை ஈமானுடைய விஷயத்தில் மிக முக்கியமானதாக அமைகிறது. மறுமை என்று சொல்லும்போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகம் அழிக்கப்படுவதிலிருந்து உள்ள அனைத்துமே மறுமையோடு சம்பந்தப்பட்டது. உலமாக்கள் மறுமை இரண்டாக பிரிப்பார்கள். அல் கியாமத்துல் குப்ரா, அல் கியாமத்து சுக்ரா, பெரிய மறுமை, சிறிய மறுமை என்று. சிறிய மறுமையை பற்றி சொல்கிறவர்கள் ஒருவர் மௌத்தானால் அவருடைய மறுமை உண்டாகி விடுகிறது என்று சொல்கிறார், அவருடைய சிறிய மறுமை அது. ஆனால் உலகம் அழிக்கப்பட்டு விட்டால் தோன்றுவது பெரிய மறுமை. அதிலே உள்ள அனைத்தையும் நம்ம நம்ப வேண்டும். வெறுமனே உலக அழிவுக்கு பிறகு மறுமை இருக்கிறது என்பதோடு நம்முடைய நம்பிக்கை சுருக்கமாகிவிடக்கூடாது. நாம் மறுமையோடு தொடர்பாக குர்ஆனும் ஹதீஸும் எவைகளையெல்லாம் சொல்லுகின்றனவோ அவைகள் அனைத்தையுமே எந்த விதமான குறையும் இல்லாமல் சந்தேகமும் இல்லாமல் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல மலக்குகள் என்ற ஒரு படைப்பு இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. அதுபோல அல்லாஹ்விடமிருந்து வேதங்கள் அருளப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. நபிமார்களுக்கு நுபுவத்துக்கள் கொடுக்கப்பட்டன என்கிற செய்தியையும் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படி ஈமானோடு சம்பந்தமான பல விஷயங்களை சொல்லித்தரக்கூடிய இந்த வசனம் சதக்கா செய்வதையும் தேவையுடையோர்களுக்கு பொருளாதார உதவி செய்வதையும், குறிப்பாக தேவையுடையோர் என்று வருகிற போது நம்முடைய நெருங்கிய உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், வழிப்போக்கர்கள், கேட்டு வருகிறவர்கள், யாசகர்கள் என்று அனைவருக்கும் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுக்க வேண்டும் என்று இந்த வசனம் வலியுறுத்துவதை நாம் காணுகிறோம். அதே நேரத்தில் இந்த பொருளாதார உதவியை செய்வது என்பது மிகப்பெரிய நன்மைக்குரிய வழி என்பதையும் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்.
அதே போல பொருளாதாரத்தை மனிதன் அதிகமாக நேசிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதையும் இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி, மனிதன் பொருளாதாரத்தை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிற நிலையில் அதை அவன் செலவு செய்கிறான், அதிலிருந்து கொடுக்கிறான் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து பொருளாதாரத்தின் மீது மனிதனுக்கு நேசம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். சூரத்துல் ஃபஜ்ரிலும் அல்லாஹ் இதை சொல்லும்போது வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, பொருளாதாரத்தை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப மனிதனுடைய ஒரு இயல்பு தான் பொருளாதார மோகம் அல்லது பொருளாதாரத்தின் மீது உள்ள ஆசை என்பது. ஆனால் பொருளாதாரத்தின் மீது ஆசை இருக்கிற நிலையில் ஈமான் உள்ள ஒருவன் அவனுடைய பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்ய வேண்டும், அதுதான் நன்மைக்குரிய வழி என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இந்த பொருளாதாரத்திலிருந்து தர்மம் செய்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய நெருக்கமான உறவினர்களை முற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தையும் அல்லாஹு தஆலா வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா என்பதன் மூலம் சொல்லி காட்டுகிறார். தவில் குர்பா என்று சொன்னால் நெருக்கமானவர்கள். இப்போ நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து நாம் சதக்கா செய்யும் போது நம்முடைய நெருக்கமான உறவினர்களை முதல்நிலைப்படுத்த வேண்டும். அதிலே நம்முடைய பெற்றோருக்கு நாம் செலவு செய்வது நம்முடைய கட்டாய கடமையாகும். அதுபோல நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செலவு செய்வது நம்முடைய கடமையாகும். நம்முடைய மனைவி அவருக்கு நாம் செலவு செய்வது நம்முடைய கடை கட்டாய கடமையாகும். அதற்கு அடுத்ததாக நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் யார்? இப்போ பிளட் ரிலேஷன்ஸ் இருப்பார்கள், அர்ஹாம் என்கிற நெருக்கமான உறவுகள், உடன் பிறந்தவர்கள், அதுபோல தந்தையினுடைய உறவினர்கள், தாயினுடைய உறவினர்கள், உடன் பிறந்தவர்களுடைய பிள்ளைகள், உறவினர்கள் என்று நெருக்கமானவர்களை பொருளாதாரத்திலிருந்து நாம் கவனிக்க வேண்டும். இப்போ சிலரை நாம் பார்க்கலாம், அவர்கள் பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்வார்கள், குடும்பத்தை மறந்துடுவார்கள். தூரத்தில் உள்ளவர்களுக்கு நிறைய கொடுப்பார்கள், பக்கத்தில் உள்ளவர்கள் வறுமையிலே கஷ்டப்படுவார்கள். அப்போ அல்லாஹு தஆலா இங்கே என்ன சொல்கிறான் என்றால், நெருக்கமான உறவினர்களை பொருளாதாரத்தில் நாம் முற்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு சொல்கிறார். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த வசனத்தை நூற்றி எழுபத்தி ஏழாவது சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்தை படித்து பார்க்கிற ஒருவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுகொள்வார். அதாவது இந்த மார்க்கம் அனாதை குழந்தைகள் விஷயத்தில் காட்டுகிற அக்கறை. நிறைய குர்ஆன் வசனங்கள் வருகின்றன. இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பாக அனாதை குழந்தைகளை பற்றி பேசுகிறார். அனாதைகள் என்பவர்கள் தந்தையை இழந்து நிற்கிற பிள்ளைகள்.
தந்தையை இழந்து நிற்கிற குழந்தைகள் தான் அனாதை குழந்தைகள். தாய் உயிரோடு இருந்தாலும் அந்த குழந்தை அனாதை தான். தந்தை உயிரோடு இருந்து தாய் மரணித்தால் அனாதையாக கருதப்படுவதில்லை. இந்த உலகத்தில் ஒரு குழந்தைக்கு தந்தையினுடைய பாதுகாப்பு மிக முக்கியமானது, தந்தையினுடைய கவனிப்பு மிக முக்கியமானது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அந்த வகையில் ஒரு குழந்தை அனாதை என்கிற நிலையை தந்தையை இழக்கும் போது அடைகிறது. சுமார் பதினான்கு வயது வரைக்கும், பதினான்கு பதினைந்து வயது வரைக்கும் ஒரு குழந்தை அனாதை குழந்தை என்கிற அந்த நிலையில் இருக்கும். அதற்கு பிறகு அந்த நிலையை அது தாண்டிவிடும். அதற்கு பிறகு சுயமாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை அந்த குழந்தை பெறுவதனால் அனாதை என்கிற நிலையை அதற்கு பிறகு அது தாண்டி விடுகிறது என்பதை நம்ம புரியலாம். அப்ப இஸ்லாம் அனாதை குழந்தைகளுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை தருகிறது. அதே போல இந்த வசனத்தை நாம் படித்து பார்க்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் தேவையுடையோர், குறிப்பாக ஏழைகள், வழிப்போக்கர்கள், கேட்டு வருகிறவர்கள், இதை அல்லாஹு தஆலா வல் மசாக்கின் வபன சபீல் வஸ்ஸாயிலீன் என்பதன் மூலம் அல்லாஹு தஆலா உணர்த்துகிறார். அப்போ ஏழைகள், ஏழைகள் என்று சொன்னால் இன்கம் இருக்கும், வருமானம் இருக்கும், ஆனால் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை ஓட்டுவதற்கு அந்த வருமானம் போதாமல் இருக்கும். அதே போல இப்னு சபீல், இப்னு சபீல் என்று சொல்கிற வழிப்போக்கர், வழிப்போக்கரை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகள், அவர் ஒரு அவருடைய ஊரில் அவர் ஒரு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் வழிப்போக்கராக வந்து நிற்கிற போது அவர் உதவிக்குரியவராக மாறிவிடுகிறார். அவரை நாம் கவனிக்க வேண்டும். சில நேரங்கள் அவருடைய பர்ஸை அவர் மிஸ் பண்ணியிருப்பார், அல்லது பணம் தொலைந்து போயிருக்கும், அல்லது வாகனம் பிரேக் டவுன் ஆகியிருக்கும், கையில் பணம் இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு நம்முடைய சதகாக்களிலிருந்து கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதே போலதான் கேட்பவர்கள். இப்போ கேட்பது ஒரு நல்ல பண்பு கிடையாது என்பது நமக்கு தெரியும். இஸ்லாம் கை நீட்டுவதை விரும்பவில்லை. அல் எதுல் உல்யா ஹைரும் மினல் யதி சுஃப்லா, கீழே உள்ள கையை விட மேலே உள்ள கைதான் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது கீழே உள்ள கை என்பது கேட்டு வாங்குகிற கை, மேலே உள்ள கை என்பது கொடுக்கிற கை. அப்ப கொடுக்கிற கைதான் சிறந்தது, கேட்கிற கை சிறந்தது அல்ல. ஆனால் ஒருவர் நம்மிடத்தில் கேட்டு வந்தால் அவருக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்வது. சில நேரம் அவர் செல்வந்தராக கூட இருக்கலாம், ஆனால் கேட்டு வந்தால் கொடுக்க வேண்டும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், லா யுரத் லா யுரத்து சாயிலுன், அதாவது கேட்டு வருகிறவர் திருப்பி அனுப்பப்படுவதில்லை என்று சொல்கிறார்கள். இப்போ ஒருவர் கேட்டு வந்தால் நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸிலே, அதாவது அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிஸ்ஸா இலி லிஸ்ஸா இலி ஹக்குன் வ இன் ஜாஅ அலா ஃபரஸ், ஒரு கேட்டு வருகிறவர் குதிரையில் வந்தாலும் நீங்கள் அவருக்கு கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். நம்மகிட்ட கை நீட்டி ஒருவர் வருகிறார், அவர் குதிரையில் வருகிறார், அப்படி இருந்தாலும் கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ கேட்டு செல்வது கண்ணியமான ஒன்றல்ல, கேட்பது சிறந்த ஒன்றும் அல்ல. ஆனால் ஒருவர் கேட்டு வந்தால் நாம் அவரை கவனிக்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு அழகான வழிகாட்டலை இஸ்லாம் இந்த வசனத்திலே நமக்கு சொல்லித் தருகிறது. அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அடிமைகளுடைய விஷயத்தில் நம்முடைய பொருளாதாரத்தை கொண்டு நாம் உதவி செய்ய வேண்டும். அடிமைகளை விடுதலை செய்வது, இதை இஸ்லாம் கடுமையாக வலியுறுத்தியது. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமிய சமுதாயத்தில் அடிமை என்கிற ஒரு நிலை அடியோடு அழிக்கப்பட்ட ஒரு சூழலை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த வசனம் நமக்கு அடிமைகளுக்கு நம்முடைய பொருளாதாரத்தில் இருந்து நாம் ஒரு பகுதியை ஒதுக்க வேண்டும், அவர்களை விடுதலை செய்வதற்கு நம்முடைய பொருளாதாரத்தில் இருந்து கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் தொழுகை, ஜக்காத் இரண்டினதும் முக்கியத்துவம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனம் ஒரு சிறிய வசனம். இந்த வசனத்தில் இவ்வளவும் சொல்லப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். தொழுகையினுடைய முக்கியத்துவம், ஜக்காத்தினுடைய முக்கியத்துவம், வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஜக்கா, நன்மை வேண்டுமென்றால் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அப்ப தொழுகையினுடைய முக்கியத்துவம் பற்றி ஏற்கனவே உள்ள பல வகுப்புகளிலே நம்ம சொல்லியிருக்கிறோம், மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழக்கூடிய ஒருவர் தொழுகையில் குறைவிட்டாலே அவருக்கு நரகம் என்றால், தொழாமலே இருக்கிறவர்களுடைய நிலை என்ன என்பதை நாம் அடிக்கடி மீட்டி பார்த்து கொள்ள வேண்டும். தொழுது கொண்டு வருகிறார் வழமையாக, தொழுகையில் பொடுபோக்கு, அவருக்கு வயலென்ற நரகம் என்றால் அறவே தொழுகையை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கிறவர்களுடைய நிலை என்ன என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போலதான் ஜக்காத்தும். இந்த ஜக்காத்துக்கு இஸ்லாம் தந்திருக்கிற முக்கியத்துவத்தை புரிய வேண்டும். பொருளாதாரம் மனிதனுக்கு விருப்பமானதுதான், இருந்தாலும் அவன் அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற வேண்டும், சுவர்க்கம் போக வேண்டும் என்றால் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவு அவன் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். பொருளாதாரத்தின் உண்மையான உரிமையாளன் அல்லாஹ். எனவே அல்லாஹுடைய பொருளாதாரத்திலிருந்து நம்மிடத்தில் தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் நாம் இத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னால் அதை கொடுப்பதற்கு நாம் தயங்கக்கூடாது, அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறார். அதே போல வல்மு வல் மூஃபூன பிஅஹ்திஹிம் இதா ஆஹது, அவர்கள் உடன்படிக்கைகள் செய்து கொண்டால் அந்த உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவார்கள். இப்போ உடன்படிக்கைகளில் பிரதானமான உடன்படிக்கை அல்லாஹோடு நாம் செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கை. அல்லாஹோடு நாம் அல்லாஹுவை ரப்பாக ஏற்று உடன்படிக்கை செய்திருக்கிறோம், அல்லாஹுக்கு கட்டுப்படுவதாக உடன்படிக்கை செய்திருக்கிறோம். அந்த உடன்படிக்கைகளை நாம் நிறைவேற்றினால்தான் நன்மை கிடைக்கும். அதே போல ஏனைய மனிதர்களோடு நாம் செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கைகளிலும் நாம் கவனமாகவும் பேணுதலாகவும் இருந்தால்தான் நமக்கு நன்மை கிடைக்கும். நிறைய மக்கள் இந்த மனிதர்களோடு செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கை விஷயத்தில் கடுமையான பொடுபோக்கை கடைபிடிக்கிறார்கள். அது முனாஃபிக்குகளுடைய தன்மை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி எச்சரிக்கை செய்கிறார்கள். மனிதர்களோடு செய்யக்கூடிய உடன்படிக்கை, அது பெற்றோரோடு உள்ள உடன்படிக்கையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள உடன்படிக்கையாக இருக்கலாம், அல்லது சகோதரர்களுக்கு இடையிலான உடன்படிக்கையாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழிலை பெறுவதற்காக தொழில் வழங்குனரோடு செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கையாக இருக்கலாம், அல்லது வேறு எப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கையாக இருந்தாலும் அந்த உடன்படிக்கை சரியாக பேண வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதை பேணினால்தான் நன்மை கிடைக்கும் என்பதையும் சொல்கிறது. உடன்படிக்கையை மீறினால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவர் பெரும் பாவத்தில் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த சூர இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா பொறுமையை வலியுறுத்துகிறார். வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வத்தர்ரா வஹீனல் பஅஸ். அதாவது பஅஸா என்று சொன்னால் வறுமை, லர்ரா என்றால் துன்பம், ஹீனல் பஅஸ் என்று சொல்லும்போது யுத்தங்கள் நடைபெறக்கூடிய நிலைகள், இவ்வாறான இடங்களிலெல்லாம் பொறுமையோடு இருப்பது. பொதுவாக பொறுமை என்கிற இந்த இபாதத் இஸ்லாத்தில் மிக கடுமையாக வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும். சூரத்துல் அஸ்ரிலே அல்லாஹு தஆலா சொல்லும்போது மனிதர்கள் எல்லோரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் நான்கு பண்புகளை உடையவர்களை தவிர என்று சொல்லிவிட்டு, அதில் ஒன்று ஈமான், இரண்டாவது அமல் சாலிஹாத், மூணாவது தஅவா, நாலாவது பொறுமையை சொல்கிறான். இப்போ பொறுமை என்பது ஒரு இபாதத். இதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும், நம்முடைய உள்ளங்களில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக பொறுமை இருக்கிறது, சபர் இருக்கிறது. வபஷிரி சாபிரீன், பொறுமையோடு இருக்கிறவர்களுக்கு நபியை நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். இப்போ பொறுமை என்பது பெரிய ஒரு இபாதத். பொறுமை என்பது பெரிய ஒரு இபாதத். அதிலும் குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொறுமையை நாம் அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதிலே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதே போல கலா கத்ருடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா அவனுடைய நாட்டப்படி நமக்கு ஒரு சோதனையை தருகிற போது அந்த சோதனையில் நாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அந்த பொறுமையோடு இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது.
அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சூறாவை இந்த சாரி இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா முடிக்கிற போது உலாஇக்கல்லதீன சதகு, இவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று சொல்கிறான். வ உலாஇக்க ஹுமுல் முத்தகூன், இவர்கள்தான் தக்வா உள்ளவர்கள் என்றும் சொல்கிறான். சுபஹானல்லாஹ். இங்கே சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களும் இவற்றின் அடிப்படையில் ஒரு மனிதன் நடக்கிற போது அவன்தான் தான் சொன்ன கலிமாவை உண்மைப்படுத்தியவன், அவன்தான் முத்தகி, அவனுக்குத்தான் வெற்றி. சும்மா ஜஸ்ட் லைக் that நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லிவிட்டு அங்கும் இங்கும் உள்ள சில விஷயங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டு போவதோடு மாத்திரம் ஒருவர் உண்மையான முஸ்லீமாக முடியாது. உண்மையான முஸ்லீமாக வாழ வேண்டும் என்றால் முதலாவது ஈமான் உடைய விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஈமானுடைய அடிப்படைகள் இந்த வசனத்தில் ஐந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹதீஸ்ல ஹதீசு ஜிப்ரிலிலே ஆறாவது அடிப்படையாகிய கலா கதிர் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஈமானுடைய ஆறு அடிப்படைகளையும் படித்து புரிந்து ஈமான் கொள்ள வேண்டும். ஈமானுடைய ஆறு அடிப்படைகளையும் படித்து சரியாக புரிந்து அவற்றை கடுகளவும் சந்தேகமில்லாமல் ஈமான் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து ஷரியா அம்சங்களையும் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அப்படி எடுத்து நடக்கிற போதுதான் அவர்கள் உண்மையாளர்கள், வெற்றியாளர்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த வசனம் இஸ்லாத்தை பூரணமாக நமக்கு சொல்லுகிற ஒரு வசனமாக இருக்கிறது. தயவு செய்து இந்த வசனத்தின் மொழிபெயர்ப்பை பல தடவைகள் படித்து பாருங்கள். அதன் அடிப்படையில் நாம் எல்லோரும் அமல் செய்ய வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.